ஆ டோ.
ஏய் ஹலோ, கேக்குதாடா?
ஆ சொல்லு சொல்லு என்ன?
ஹலோ.
ஆ சொல்றா.
ஏய், மைக் வேலை செய்யலன்னு நினைச்சேன்டா, பட்டுன்னு பயந்துட்டேன்டா.
ஆ இல்லை இல்லை. என்ன என்ன?
கேக்குது இல்ல?
ஆ கேட்குது கேட்குது.
கேக்குது கேக்குது. லைவ்ல இன்னும் ஸ்டார்ட் ஆகலையாடா கேமு? ஏன்? மைக் ஆன் பண்ணி. Okay okay. ஆ, அதுல என்னடா இருக்கு?
அர்ஜுனு உன் வாய்ஸ் ஒரு மாதிரி இறையிற மாதிரி இருக்குடா அர்ஜுனு லைவ்ல. மைக் ஆன் பண்ணி பேசு. இப்ப ஆன் பண்றான் சந்தோஷ் வந்துட்டான்டா, ஆன் பண்ணிட்டான்.
இவன
ஆ வாங்க வாங்கடா வாங்க. அதே ஒயிட் ஒன் ஆகி 1234 ப்ரோ.
வெள்ளை ஓநாய் 1 2 3 4.
ஆ
இன்னைக்கு தானே இது மேட்ச் நடக்குது.
ஆ தெளிவா கேக்குதுடா.
நெடு நெடு நெடு.
ஆ சொல்றா. ஆ
இன்னைக்கு தானே மேட்ச்.
ஆமாண்டா. ஹலோ.
ஆ
இன்னைக்குதான்.
நெட்ஃபிளிக்ஸ்ல மட்டும் தான்டா.
அதான் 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 ஒரு குறையா போச்சு.
தமிழ் வச்சிருக்கான்டா நெட்ஃபிளிக்ஸ்.
இல்லை இல்லை, இப்போ அவன் போடுறதில்ல, நிறுத்திட்டான்.
என்ன சவுண்ட் இது?
அது என்னோட
அர்ஜுனே போட்டு விடு. ஏலியன்ஸ் சாலியன்ஸ் எல்லாத்துக்கும் போட்டு விடு அர்ஜுனே.
இரு இரு இரு, ஜாய்ஸ்டிக் செட் பண்ணி.
ஏ அப்படியே அனுப்பிச்சி விட்றா சுபாஷ். இரு ப்ரோ, நான் வரேன். நான் இங்கே செட்டிங்ஸ், லேப்டாப் செட்டிங்ஸ் மாற்றிக்கிட்டு இருக்கேன். சார்ஜர் ரொம்ப நேரம் ஆகாது அவனுக்கு.
ஏய் ஜாய்ஸ்டிக் அப்படி வா.
ஏ எல்லாத்துலேயும் போட்டு விட்றா. சரி,
போட்டேன்டா போட்டேன்டா.
ஏலியன்ஸில் எங்கடா போட்ட? எட்ட
போட்டேனேடா.
டக் ஃபேமிலியில் என்ன போட்டிருக்க?
எல்லாம் ஒண்ணுதான்.
நெட்ஃபிளிக்ஸ்ல போட பிடிக்கல ப்ரோ, அதான் சொல்றேன்.
உனக்கு அதான் தைரியம் இல்லை, தைரியம் இல்லாத தற்குறி நீ.
சரி ஸ்டார்ட் பண்ணு. யாரு நாலாவது ஆள் யாரு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற?
ஏய் இருடா, இருடா. இருடா, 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 இருடா.
தாசன் கோவின் அவமானமே.
வினோ வரேன்னு சொல்லிட்டு இருந்தான். பேசாம அவனை கூப்பிட வேண்டியதானே போத்தா?
யாரு
வினோ கூட.
தேஜஸ் வரான்டா, 10 நிமிஷத்துல வரான்டா தேஜஸ்.
வேணா இதுக்கு அவன் தனியாக அங்கே விளையாட கேட்டான். நேற்று ஃபோன் பண்ணுறான்னா என்ன பண்ணுறான்னு தெரியல, ஃபோன் பண்ணல.
என்ன அர்ஜுனு ரூம் விட்டு வெளியே வந்துச்சு.
திருப்பி உள்ள வா, உள்ள வா.
பாஸ்வேர்ட்.
அதே 1 2 3 4.
2 3 4.
பாஸ்வேர்டு சிவாஜி வாயில ஜிலேபி. பங்குஸ்டார் வாயில மல்கோவான்னு வச்சிருக்கலாம்.
ஏய், நானே 2 தடவை இருக்குடா கேம் உள்ள. தெரியுதா அர்ஜுன்? இல்ல இல்ல சுபாஷ் இப்பதான் பேர் மாறிடுச்சு.
இல்ல இல்ல.
சந்தோஷ் ஏதோ ஒரு கேரக்டர் வை. ஆ ஸ்டார்ட் பண்ணிட்டா?
ஸ்டார்ட்.
பண்ணு.
ரா சந்தோஷ் எகிரி உள்ள.
ஏய், இவன் அப்படியே நிக்கிறான் பல்ல.
பல்லானது பல்லானது பல்லானது.
பல்லானது.
அல்லா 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 அல்லா.
இதான் பல்லானது டான்ஸ் பல்லானது பல்லா. ஏய் இரு, அவன் செயின்ல தானே இருக்கான். ஏய் நேரு செயின்ல தானே இருக்கான், தனியாக இருக்கிறான் போய்.
Elevator to success. So
பல்லானது பல்லானது பல்லானது.
do you think luck is on your side today?
ஏய், கிளட்ச்ல கீழே போயிட்டான் சுபாஷ், பாத்தீங்களா யாருன்னா?
ஏய் ஆமாண்டா
I'm here, ever watching, waiting for your slightest misstep.
சுபாஷே.
ஊச அடிக்கிறா.
My patience is
கிளிச்சியில் வெளில போயிட்டான் பாத்தியா மஜாவா. சிரிப்பு.
From the tree, admiring the ephemeral blue sky,
ஏய், சிட்டி வந்துட்டோம்.
நாங்கள் அன்றைக்கே வந்துட்டோம், உங்களுக்காக கீழே குதிச்சோம்.
the sun that will vanish from your sight after you fall.
நான் நேற்றே வந்துட்டோம், ஆஃப்லைனில் வந்துட்டோம்.
Jump jump
apartment வாங்கணும்.
jump.
jump.
Arjun வெளி வெளி மேல போயிட்டு வெளியே வைக்கல. ஆடாதடா சுபாஷ்.
சூப்பரா.
இதுலயாவது விழுந்துங்க ஈஸி தான்டா. ஜம்ப்.
Jump.
அடுத்துட்டு எங்கன்னு பாரு. இந்த இல்லை இல்லை right right.
Right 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 right.
right Right.
Jump.
Jump jump.
ஏய் இருடா.
ஏய்
அர்ஜுன் அப்படியே நிட்டாடா.
அது திரும்ப போது ஈஸியாக இருக்கு. நீங்கள் அதுக்கு முன்னாடி குதிச்சிடுறீங்கடா. அது திரும்ப போது ஈஸியாக இருக்குடா. வா வா வா.
என்னடா ஜாய்ஸ்டிக் ஒயர் குத்திட்டு வருதுடா. ஏய்
சொல்லாம குச்சிடான் போடுறான் இவன்.
டேய் இழுங்கடா.
இருடா, அவன் இன்னும் வரலடா.
எவ்வளவு வேண்டாம்.
இல்லை இல்லை அவன் போயிட்டான் போயிட்டான் போயிட்டான். சந்தோஷ் போயிட்டான், சந்தோஷ் போயிட்டான். சந்தோஷ் இழு இழு.
ஏய், நீங்க ஆடாம இருங்கடா, நான் மேல நடக்கிறேன்.
ரெண்டு பேரும்
நீங்க ஆடாம இருங்கடா, நான் மேல நடக்கிறேன்.
ஆ ஆ ஓகே. ஆ வந்தாச்சு.
வாங்க. ஆடிக்கிட்டே இருக்க வேண்டியது.
ம்.
அட பாவிங்களா, இழுத்து விட்டானுங்க போறவனையும்.
ஜம்ப் பண்ண வேண்டியதுதானடா கோபி. பட்டு பட்டுன்னு.
ஏய், நீ பாட்டு சொல்லாம புடிச்சிருடா. அர்ஜுன் தாண்டவே மாட்டான், அதுக்கப்புறம் தாண்டான்.
சரி ஜம்ப் ஜம்ப் பண்ணிடுறா. வந்த உடனே அடிச்சான் அந்த இருக்கானா?
ஏய் அவன் இல்லறா, அவன் இல்லறா.
வருது பாரு, ஜம்ப் பண்ணு. அதுல ஜம்ப் பண்ணு, ஜம்ப். அரங்கமான போங்கடா.
அப்படிதான் ஜம்ப் பண்ண சுபாஷ்.
எங்கடா இழுக்கிறீங்களேடா, எப்படா ஜம்ப் பண்றது?
இவன் எங்க இப்படி?
ஏய்,
வாடா. டேய் டேய்.
வழி எங்கன்னே தெரியலடா, நீ பாட்டுக்கு போயினே இருக்கிற.
ரைட் ரைட் பாரு, ரைட் பாரு, இந்த இடம் பாரு.
ஏய் அன்னைக்கு மாதிரிடா சுபாஷ்.
அதான் வேகமா ஓடு கோபி. அந்த இது வந்துச்சுன்னா குதிச்சுட்டே ஓடு.
சந்தோஷ் வேகமா ஒரு அது வந்துச்சுன்னா ஜம்ப்பு.
ரெடி ஒன், அப்படி அப்படி ஓடணும்.
ஆ ரன்னு
ஓகேவா?
1 2 3 jump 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 run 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 jump.
run போ போ போயிடு.
திரும்ப அதே இடத்துல தான் ஆகுது. எதுக்கு இவன் தேவையில்லாத ரீஸ்டார்ட் பண்ணா?
இதே இடத்துல தான் வந்தா சி. ஏன் அவன் இல்லறா.
ஓடுறான்ட்டு என்ன வலிச்சிட்டீங்க பின்னாடி நின்னு.
ஆ ஜம்ப். என்ன இல்லை இப்போ சந்தோஷ் எகிரி பிடிச்சி புடி.
வாடா.
என்ன இல்லை.
கை வச்சே இல்ல, பின்னாடி வந்தா இது எவ்வளவு தூரம் வேலைக்கு ஆகுதுடா. அடப்பா, கை
ஏய் என்ன பிடிச்சிட்டா.
டேய் டேய் டேய், இவன் ஒரு சைடு நிக்க மாட்டான்டா.
வச்சுடா.
அர்ஜுனே, ஒரு சைடா நில்ல.
நீங்க சுத்திக்கிட்டே இருந்தா நானும் சுத்திக்கிட்டு தான்டா இருப்பேன். நீங்க ஒரு இடத்துல நில்லுங்கடா.
நீ ஒரு சைடா நில்ல.
ஏய் ஈயே குடுறா அவன்.
ஆ
ஏன்டா
குடுத்துட்டா குடுத்துட்டா, ஒரு சைடா நிக்க மாட்டான்டா.
கரெக்டா ஓடுங்க.
சந்தோஷ் இங்க நேராவா?
இங்க வாடா சந்தோஷ்.
ஆ
பாத்துக்கிறேன்.
டேய் கரெக்ட் இருடா.
என்னடா?
சொல்லாம ஓடுறியடா. என்ன
நான் தான் சொல்றேன்ல, அவன் ஏதோ அவன் பாட்டு ஓடிட்டு இருக்கான்,
ஏய் தலை இடிக்கிற.
சொல்லாம டக்குன்னு எகிற?
சரி 1 2 3 run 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 run.
சொல்லாம ஓடுறான். வலி வலி புடிச்சு வலி மேல அப்படியே
இழு
வாடா வாடா, speed run, jump jump jump. அப்படியே ஜம்ப் பண்ணாத, சீக்கிரம். Gopi Gopi Gopi,
இருடா இருடா. அவன் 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 பிடிச்சி இழுறா.
அப்படியே நீங்க போன அவ்வளவுதான்.
jump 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 jump.
டேய் டேய் என்ன இழுக்கிறீங்கடா நீங்க.
இழுக்கிறீங்க.
நான் ஜம்ப் பண்ணும்போது
நான் புடிச்சிருப்பேன்டா. ஜஸ்ட் மிஸ்ரா. அர்ஜுன் கீழே உண்டா, நானும் உண்டேன்.
நான் எகிற போது கரெக்டாக இழுத்துட்டீங்கடா.
வா அப்படியே வா. டபுள் அழுத்து அப்படியே. ஈயாவது அழுத்துறா. அவனே இழுத்து மேல வந்துட்டான்.
சொல்லுங்க.
ரன். ஆனா நான் ரன் சொல்ல மாதிரி ஒன்றும் ஓட மாட்டீங்க.
அர்ஜுனே அர்ஜுனே
டேய் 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 டேய், என்னடா?
ஃப்ளாட்டா வரும்போது டக்குன்னு ஓடிடுங்கடா.
சரி வா வா, இங்கே டைம் வேஸ்ட் பண்ண, இங்க குதிங்க சீக்கிரம் வந்துட்டு.
ஆமாம்மா. ஆனா காலையிலே ஒரு தடவை போட்டுச்சுங்க. ஏன் அவன் நில்றா.
அவன் நில்றா.
ஆ ஜம்ப் ஜம்ப். என்னாச்சா? வேற ஃப்ளாட்டா வரும்போது போ.
நான் சொல்லும் போது ரன் பண்ணுங்க. அதான் அதான் run.
Run run run.
புடா, புடிச்சிடா புடிச்சிடா. புடிச்சிட்டான்டா புடிச்சிட்டான்டா.
ஏய் வந்துட்டேன் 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 வந்துட்டேன். வா வா வா, மேல வா மேல வா மேல வா மேல வா.
ஏய் பாத்து பாத்து.
இது ஈஸி தான். ஏய் லேசரா? இரு இரு சுபாஷ் அன்னைக்கு மாதிரியே போயிடலாம்.
இருடா இருடா, டேய் இருடா, ஏய் இரு இரு, அது இப்ப போகும்போது ஓடணும்.
ஆ
இரு, இப்ப போகும்போது ஓடு. Run run run, jump jump run jump run jump run. அவ்வளவுதான்.
நல்ல வேலை. இது ஈஸி தான்.
கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் போல்டா இது.
ஜம்ப். இருடா இருடா.
மேல.
அதை புடிங்க அதை புடிங்க அதை புடிங்க. ஜம்ப்.
சந்தோஷ் இந்த தடவை சந்தோஷ் பிடிக்கட்டுமா? நம்ம ரெண்டு தடவை பிடிச்சிட்டோம்.
சந்தோஷ்,
ஏய் நான் தான்டா ஃபர்ஸ்ட்.
ஸ்பேஸ் அழுத்தி புடி,
இல்லை போன தடவை அவன் பிடிச்சான். நேற்று ஆஃப்லைனில் நான் பிடிச்சேன் ஒன்று. நீ பிடி போ.
ஸ்பேஸ் அழுத்தி புடி, அது கிட்ட
எதுவுமே இல்லையே.
ஸ்பேஸ் அழுத்தி புடி, ஸ்பேஸ் அழுத்தி புடி.
ஸ்பேஸ் அழுத்தி பிடிக்கணும்.
ஏய் நான் நடுவுல மாட்டிக்கிட்டு இருக்கேன்டா. நீங்க ரெண்டு பேரும் செயின் இழுக்குது என்ன? என் பக்கத்துல வந்து நில்லுங்க ரெண்டு பேரும்.
சரி விடு, நான் பிடிக்கிட்டா?
என்ன ஒட்டினா மாதிரி நில்லுங்க ரெண்டு பேரும்.
சரி. ம்
ஏய் இல்ல இல்ல, அது கரெக்டா வரும்போது ஸ்பேஸ் அழுத்தி புடி,
ஜம்ப்பு ஜம்ப்பு ஜம்ப்பு.
ஸ்பேஸ் அழுத்தி புடி, ஸ்பேஸ் அழுத்தி புடுறா.
ஸ்பேஸ் தான் அழுத்தி பிடிச்சிட்டு இருக்கேன். ஏய் ஊட்டா ஊட்டா பண்ணல ஊட்டா.
இரு நான் பிடிக்கிறேன்.
ஏய் இது ஒண்ணு குடிக்க ரெண்டு கிலோ
ஏன்டா தற்கொலை பண்ணிக்கிட்டே இருக்க? இல்லடா இல்லடா இல்லடா, ஈ குடுறா.
சந்தோஷ் நீ கூட அவனை பார்த்து.
இழுத்துட்டேன் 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 இழுத்துட்டேன்.
சரி இப்போ வரோம். உன்னை முனையில நில்லு, இந்த முனையில. அந்த இடத்துல ஒரு இது வருதுடா, ஜம்ப் வருது, ஜம்ப் ஆயிடு வருது.
ஏய் நான் புடிச்சேன், சீ விட்டுறேன். நான் புடிச்சான்டா, நல்லா வேலை. ஏய் டார்சன், ஓ விட்டுரு விட்டுரு விட்டுரு. இங்க ஜம்ப் பண்ணு.
ஒன். இரு இரு இரு, அது சுத்திட்டே இருக்கு.
ஏய் இரா கஷ்டம்டா, இரா இரா டக்குனால நிக்கணும்டா. ஆ வா,
இரு, அது இன்னொரு சுத்துட்டோம். ஜம்ப்.
நில்லுங்கடா நில்லுங்க.
வாடா வாடா, ஓடுறா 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 ஓடுறா.
கெட்ட ஓடு. யாரு மேல நின்னா ஃபர்ஸ்ட்?
ஓடணும்.
ஏய் வந்துட்டோம்டா,
நான் தான் மேல நின்னேன்.
வந்துட்டோம் அண்ணே. ஆமா வா.
இல்லடா,
ஓ இது எல்லாம் இருக்குமா? ஆ போ போ போ.
அப்படியே சுத்துங்க கீழே ஜாய்ஸ் இதை வச்சு. டபிள்யூ. ஏய்
விட்ரை.
இரா நான் சொல்லும் போது ஜம்ப் பண்ணுங்க, நான் கரெக்டா இருக்கும்.
ஆ ம்
இரு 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 இரு. ஜம்ப்
ரன்னு ஜம்ப் பண்ணிக்கினே ஓடு.
jump jump, run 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 run. புடி புடி புடி.
அடே சி,
அட
ஜஸ்ட் மிஸ், ஜஸ்ட் மிஸ்ல பிடிச்சிருப்பேன்டா. சி.
சரி, அதேதான் அதேதான் சொல்லும் போது
விட்ரை விட்ரை.
நான் வேற பச்சை சட்டை போட்டிருக்கேன், நான் தான் சோறும்.
சொல்றேன் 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 இரு. ஜம்ப். ஓடுறா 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 ஓடுறா. புறா புறா.
டேய், நீ தான்டா புடிச்சு இழுத்துட்டு ஓடுறா ஓடுறானே பல்லா.
அல்ல விட்டீங்களாடா? அட பாவிங்களா.
அவன் தான் அர்ஜுனை புடிச்சு இழுத்துட்டான், ஓடிக்கிட்டு இருந்தவன கூட. புடிச்சிட்டான் புடிச்சிட்டான் வெள்ளை. அர்ஜுனை இப்ப விளையாட்டுக்கு சும்மா ஸ்பேஸ் எழுத்தி விடுறான் நான் பாதி வெளியில.
இரு இரு.
ஜம்ப்.
Jump. Run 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 run. ஏன்டா கீழே குதிச்சீங்க?
நான் முன்னாடியே ஊன்ட்டேன்டா, கீழே சைடில் போய் ஊன்ட்டேன்.
சோலோவா விளையாண்டா இது பயங்கர ஈஸியா இருக்குடா இந்த கேம். ஆனா
ம் சோலோ விளையாண்டா அது கேமே இல்லடா. CHAINED TOGETHER.
பின்னப்பட்டிருக்கோம், சங்கிலியால் பின்னப்பட்டு.
சோலோவா விளையாடணும்னா இது விளையாடலாம், ஒன்லி.
மச்சியுடன் உச்சி.
ஜம்ப். பாவிங்களா.
அடிங்க உட்காம அடே டக்குன்னு ஜம்ப் பண்ணணும் போல. மிஸ் பண்ணிட்டேன்டா.
3 பேரும் கம்மி மேல தான் நிக்கிறோம் போலடா.
நேற்று நம்ம அன்னைக்கு நம்ம ஒன்று பண்ண ஞாபகம் இருக்கா? இதே மாதிரி ஒன்று திருப்பிக்கிட்டே இருந்துச்சு, ஜம்ப் பண்ணிட்டே போகணுமே நேற்று. அந்த மாதிரி பண்ணணும்.
அதான் அதான்.
அந்த கியூப் ஒன்று இருந்துச்சு, அதில் அப்படிதான் பண்ணணும்.
போயிட்டோம்டா.
பேஸ் பாரு விட்டேன்னா விழுந்துருவ பார்க்குறேன் உண்மையில.
கமரா கமரா பேஸ் வரலாம் அழுத்தாதீங்க கமரா.
டேய் ஒன்னா ஜம்ப் பண்ணலாம்டா, சொல்லும் போது ஜம்ப் பண்ணுங்க.
ஆ
ஒன்னா jump. Jump.
சொல்லாம கொள்ளாம குதிச்சுட்டு அப்புறம் ஜம்ப் பண்றான் தல அவன்.
Run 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 speed run speed run speed run. புடி புடி, அவ்வளவுதான். சூப்பர்.
அவன் இல்லை சந்தோஷ்.
இல்லடா.
என்ன இவன் ஈ இழுக்க மாட்றான். கெரபோல்ட் இழுங்க. ஆ பார்த்தேன்.
ஜம்ப்.
அது கேட்ட ஒரு சீராக போற.
ஏய் என்னடா எந்த சைடுல குதிக்கிறது?
இதோ இங்க. இது உள்ள போலாம் வாடா. உள்ள ஏதாவது இருக்கு. உள்ள வாங்கடா.
உள்ள ஒன்றும் இருக்காதுடா.
உள்ள போக முடியலடா.
வாங்க, ஏதோ ஆசைப்பட்டான் பையன்.
உள்ள போக முடியலடா.
போக முடியலையா? ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருப்பான் ஏரியாவை.
போக முடியலையா?
ஏய் எகிறா.
மேல வாங்க.
இல்லை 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 என்ன இல்லை இல்லைங்கடா.
என்னாச்சு அர்ஜுன், நீ தான் திரும்பணும்.
1 2 3 jump. 1 2 3 jump.
இல்ல நான் வரல. ஆ
1 2 3 jump. இதெல்லாம் ஜம்ப் பண்ணு. Jump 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 jump.
ஏய் என்ன ஃபேனு? ஏய் எம்மா
காத்தடிக்குது.
நம்ம எந்த பக்கம்
ஏய்,
ஓகே ஓகே ஓகே.
ஓடணும்? நம்ம அந்த பக்கம் ஓடணும்டா.
குடு குடுன்னு ஓடணும் போல இருக்கு.
இப்படி போனோம். எந்த பக்கம் போனோம்?
ஓடணும், சர்ருன்னு ஓடணும்னா அது.
லெஃப்ட்ல ஓடுவோம்.
ஏய் லெஃப்ட்ல போனா எப்படி வருவ?
இது நான் சொல்றேன்.
தள்ளி விட்டுரும். அது வர்றது இப்படி வருது. காத்து எதிர்த்து வருவியா?
ரைட்ல நம்ம எதிர்க்க ஓடினாதான்டா அது தள்ளி விடும். லெஃப்ட்ல ஓடினாதான்டா இப்படி போக முடியும்.
சரி வா. லெஃப்ட் தானா? சரி நான் தான் தப்பா சொல்றேன். ரைட்டு. ஆ
1 2 3.
ஓடு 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 ஓடு. தள்ளுறான் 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 ஓடு. ஆ இது எகிரி கிடிச்சு குதிச்சிடுறா.
ஏய், வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
அவ்வளோ தான்டா.
வேற மாதிரி.
இல்ல இல்ல எனக்கு பிடிச்சிருக்குடா.
வா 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 வா, மேல வா மேல வா. சரி.
என்னடா இது?
எப்பப்பா முடிச்சு விட்டீங்க போ.
என்னடா இவன்?
ஏய் என்ன கிளிச் ஆகுது?
என்னடா இது?
ஆ
1 2 3.
ஆ ஏய் ஓவர் ஜம்ப். மூணு பேருமே ஓவர் ஜம்ப். மூணு பேருமே ஓவர் ஜம்ப்.
கொஞ்சம் இதுவா கொடுக்கணும் போலடா. ஏ கரெக்டா 3 சொல்லுவோம் ஜம்ப் பண்றீங்களா?
ம்
3.
1 2 3.
கணக்குல கொல்லி இருக்கு போறேன்.
அண்ணா, ஏய் ஒரு ஒருத்தரையும் நீ இப்படி தான்டா பண்ற பல்லா.
சீக்கிரமா குதிச்சிருவேன்டா நானு. நீங்க கொஞ்சம் லேட் பண்றீங்களா?
ஏய் நீ 1 2 3 சொல்லிட்டு ஜம்ப் பண்ணும்போது தான் 3 அப்படி சொல்லிட்டு உடனே ஜம்ப் பண்ற.
இரு. 1 2 3.
Run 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 run, fast fast fast.
Jump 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 jump. Camera, ஏன் கமரா கீழே குதிக்கிற?
கேமரா.